குமரகோவிலில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திய நூருல் இஸ்லாம் பல்கலைக்கழகத்தின் சேஃப் ஆன் வீல்ஸ் முன்னெடுப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குமரகோவிலில் அமைந்துள்ள நூருல் இஸ்லாம் உயர்கல்வி மையத்தில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் சேஃப் ஆன் வீல்ஸ் குமாரி எனும் சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இன்று நவம்பர் இருபது நூருல் இஸ்லாம் பல்கலைக்கழகத்தின் மொழி மற்றும் இலக்கியக் கழகம், கலைக்கழகம் ஆகியவை கன்னியாகுமரி மாவட்ட சிவில் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மற்றும் மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்துடன் ஆர்டிஓ இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தன. நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய பல்கலைக்கழக பதிவாளர் டாக்டர் திருமல்வலன் அவர்கள் இளைஞர்கள் மத்தியில் சாலை ஒழுங்கு மற்றும் விதிமுறைகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய சிவில் அமைப்பின் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், சாலை விபத்துகளை குறைப்பதில் பொதுமக்களின் பொறுப்புணர்வே மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும், மாணவர்கள் கட்டுப்பாட்டுடன் விதிகளை பின்பற்ற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தொழில்நுட்ப அமர்வுகளில் மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலர் சுரேஷ் பாபு மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பான ஓட்டுநர் நடைமுறைகள், போக்குவரத்து சட்டங்கள் மற்றும் விபத்து தடுப்பு முறைகள் குறித்து அவர்கள் வழங்கிய விளக்கங்கள் மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிவில் அமைப்பின் தலைவர் சார்லஸ் குடிமக்களின் பொறுப்புணர்வு குறித்து பேசினார். நிறைவாக பல்கலைக்கழகத்தின் மக்கள் தொடர்பு அலுவலரும் இலக்கியக் கழக ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்கள், போக்குவரத்து துறை நிபுணர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.